வணக்கம். பாசப்பகிர்வினிலே கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. பாசப்பகிர்வினிலே. பாசம் என்பது வெறும் வார்த்தையல்ல, நேச உணர்வின் ஆழத்தில் பாயும் நதி. பாசம் என்பது வெறும் வார்த்தையல்ல, அது நேச உணர்வின் ஆழத்தில் பாயும் நதி. உயிருக்குள் உயிர் தந்த உத்தமி, உணர்வோடு உறைந்திருக்கும் இசை அருவி. உயிருக்குள் உயிர் தந்த உத்தமி, உணர்வோடு உறைந்திருக்கும் இசை அருவி. கடவுள் தந்த வரம் கருணை உள்ளம், வரமாக கிடைத்த அன்புறவு. கடவுள் தந்த வரம் கருணை உள்ளம், வரமாக கிடைத்த அன்புறவு. அன்னை இல்லா இல்லம் வெற்றிடமே, அன்னை இல்லா இல்லம் வெற்றிடமே. பாசப்பகிர்வுக்கு இலக்கணம் அன்பின் உச்சம் அன்னை. பாசப்பகிர்விற்கு இலக்கணம் அன்பின் உச்சம் அன்னை. அன்னையின் பாசத்திற்கு அளவீடு ஏது? அவளின்றி பாசப்பகிர்வுக்கு எல்லைதானேது? அன்னையின் பாசத்திற்கு அளவீடு ஏது? அவளின்றி பாசப்பகிர்விற்கு எல்லைதானேது? அனுதினமும் வாட்டுது அவள் நினைவு, அவள் இன்றிய வாழ்வு என்றும் வெறுமை. அனுதினமும் வாட்டுது அவள் நினைவு, அவள் இன்றிய வாழ்வு என்றும் வெறுமை. இல்லாத போது புரிகிறது அன்னையின் அருமை. இல்லாத போது புரிகிறது அன்னையின் அருமை. நிலவின் ஒளியாக மௌன மொழியாக நித்தமும் வந்திடுவாள் மெல்லிசையாய். நிலவின் ஒளியாக மௌன மொழியாக நித்தமும் வந்திடுவாள் மெல்லிசையாய். நினைவுகளை மீட்டிடுவாள் துள்ளிசையாய். நினைவுகளை மீட்டிடுவாள் துள்ளிசையாய். பாசப்பகிர்வின் பேரொளி அவள் 10 திங்கள் சுமந்த சுடரொளி. பாசப்பகிர்வின் பேரொளி அவள் 10 திங்கள் சுமந்த சுடரொளி. என்றும் 10 திங்கள் சுமந்த சுடரொளி. நன்றி, வணக்கம்.